வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகன் விவரம் பெயர் உமா மகேஸ்வரன், ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு ஐந்து நான்கு ஆறு ஏழு. மதம் இந்து. வயது நாற்பத்து மூன்று. படிப்பு பி. ராசி கன்னி. நட்சத்திரம் ஹஸ்தம். லக்கணம் சிம்மம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன், ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் இருந்தால் சம்மதம். பணி ஃபாரின். மாத வருமானம் ஒரு லட்சம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம் பெயர் அருணகிரி, ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு ஆறு ஏழு ஒன்பது மூன்று. மதம் இந்து. வயது இருபத்தைந்து. படிப்பு பிகாம். ராசி தனுசு. நட்சத்திரம் பூராடம். லக்கணம் கன்னி. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகள் இருந்தால் சம்மதம். பணி ஓன் பிசினஸ். மாத வருமானம் அறுபதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம் பெயர் கார்த்திக், ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று ஆறு நான்கு. மதம் இந்து. வயது இருபத்தொன்பது. படிப்பு எம்காம். ராசி ரிஷபம். நட்சத்திரம் ரோகிணி. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி ஓன் பிசினஸ். மாத வருமானம் ஐம்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம் பெயர் செல்வம், ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஆறு. மதம் இந்து. வயது முப்பத்து நான்கு. படிப்பு பத்து பன்னெண்டு. ராசி மிதுனம். நட்சத்திரம் மிருகசீரிடம். லக்கணம் கும்பம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரன்கள், இரண்டு சகோதரிகள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி ஓன் பிசினஸ். மாத வருமானம் நாற்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு எண்பது பன்னிரண்டு எண்பது பன்னிரண்டு பன்னிரண்டு. வாட்ஸ்அப் நம்பர் தொன்னூற்று நான்கு எண்பத்தெட்டு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் நான்கு அறுபது.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.